Hello friends, JM Tamil Solar Tech கொடுத்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு போட்டு அப்பாவை தான் போட்டு கொடுக்க போகிறோங்க. ஒரு 10 பேனல் சன் பேண்ட் போட்டு Versil pump பண்ணிட்டு கொடுக்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய முதன்முறை பார்க்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். தண்ணி எப்படி வருதுன்னு பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்பா உங்கள் பேருப்பா?
சுந்தரமூர்த்தி.
சுந்தரமூர்த்திங்களா? அப்பாவுக்கு தான் போட்டு கொடுக்குது, ஓகேங்களா? இப்போ எத்தனை வருஷமாக ஆச்சு கிணறு வெட்டி? ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ தான் வெட்டினீங்களா?
40 வருஷம் ஆகுது.
40 வருஷம் ஆகுங்களா? சரிப்பா, இதை போட்டு பார்க்கலாம் எப்படி ஓடுதுன்னு.
ரைட்டு கண்ணு.
உங்களுக்கு பிடிச்சிருக்குதா எல்லோரும் பார்க்கலாம்.
ரைட்டு.
சரிப்பா. இப்போ போய் பிடிப்பா, அங்கே போயிடு நில்லு. ம் வா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 5 HP, ஓகேங்களா? 5 HP போட்டு தான் அப்பாவுக்கு தான் போட்டு கொடுக்குது.
போடு. ம்.
தண்ணி பாருங்க, ஃபுல் ஃபோர்ஸாக வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு டெலிவரி. இது வந்து 4 வந்து 2.5 பண்ணிக்கிட்டு 3ஆக போட்டுக்கலாம். சரி வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு டெலிவரி. இது வந்து 50,000 லிட்டர் மணிக்கு யூஸ் ஆகும், ஓகேங்களா? Versil பம்பு போருக்கும் கிணத்துக்கு போட்டுக்கலாம். பெரிய வந்து 10 இன்ச்சு டயா அந்த மாதிரி இதுக்கு போட்டுக்கலாம். அப்பா உங்க பேர்ப்பா?
சுந்தரமூர்த்தி.
சுந்தரமூர்த்தி. அப்பா இங்கே தான் சாத்தனூர் டேம்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தாட்ட உள்ள இருக்கு. அவங்க விவசாயம் மட்டும் தான் பண்ணிக்கிறாங்க. சூப்பராக இருக்கு பாருங்க, நீங்களே பார்த்துக்கோங்க Versil பம்பு, ஓகேங்களா?
ம்.
வீடியோ பிடிக்க தெரிஞ்சு தெரியலடா அவர்கிட்ட கேளுடா.
ம். அண்ணா நீங்கள் சொல்லுங்கண்ணா.
வணக்கம்.
உங்களுக்கு சந்தோஷமானு உங்களுக்கு சந்தோஷமாண்ணா?
அவங்க ஃபுல் சாட்டிஸ்ஃபைண்ணா.
ஆ ஓகே.
ஆனால் மோட்டரில் இப்போது ஃபாரஸ்ட் ஏரியா இருக்கிறதுனால நமக்கு சர்வீஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆ.
அதனால் இப்போ சோலார் போட்டானே எனக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு அந்த அளவுக்கு வருமானான்னு கொஞ்சம் டவுட்டு தான்.
ம்.
ஏன்னா வெயில் அடிக்கும் இறங்கும். ஏன்னா நம்மளுக்கு இந்த லாஸ்ட் இருந்தால் அந்த லாஸ்ட்டும் போகணும்.
ம்.
அதனால் பரவாயில்ல, சாட்டிஸ்ஃபை தான் பக்கா.
ம் ஓகே. தண்ணி ஓகேவாண்ணா உங்களுக்கு?
சூப்பர்.
சந்தோஷமா?
ம்
ஓகே thank you.
ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆ
இங்க பாருங்க,
ரொம்ப மகிழ்ச்சி.
சரிங்கய்யா. Okay okay.
ஏன்னா நாங்கள் பண்றது ரொம்ப அந்த காட்டுக்குள்ள மாட்டிக்கின்னு கரண்ட் இல்லாத அவஸ்தைப்பட்டுட்டோம். இறங்கிட்டு போய் டீசல் வாங்கி ஊற்றி அடிச்சு எங்களுக்கு பயணிக்க முடியல.
சரி சரி
இப்போ தம்பி நீங்களாம் வந்து தேஞ்சிட்டா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடும். உங்களுக்கு ரொம்ப நன்றி, வாழ்க்கையில மறக்க
அதெல்லாம்
தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா.
மாட்டோம்.
இல்லப்பா, நீங்க அந்த காலத்துல வாழ்ந்தீங்களா, அது கஷ்டப்பட்டு வாழ்ந்தீங்க.
ஆ.
இந்த காலத்துல வந்து இயற்கையா வாழ்ந்தீங்க.
ஆ சரி.
நீங்க இவ்வளவு நாள் நாங்களாம் இருப்பீங்களான்னு எனக்கு தெரியல சத்தியமா. ஏன்னா வந்து சாப்பாடு இப்ப இருக்கிற சாப்பாடு சரியில்லைல்ல
ம்.
ம்
எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 5 HP, ஓகேங்களா? சூப்பரா இருக்குது, பாத்துக்கோங்க.
நல்லா இருக்கு.
மாமா ஓகேவா? அம்மா அது ஓகேவா?
ம்.
அவங்க உங்க ஒய்ஃப் தானேப்பா?
ஆமாம்,
இங்கதான் பாருங்க விவசாயம் பண்ணி இவத்தே பாருங்க, காத்து வந்து இயற்கையான காற்றை சுவாசி கத்துக்காங்க, ஓகேங்களா?
சுற்றி ஃபாரஸ்ட்
எங்க டவுன்னாலும் இங்க பாரு ஃபாரஸ்ட் ஏரியா சுத்தியும் இயற்கையான காத்து வரும். இன்னும் கொஞ்ச நாள்ல காத்தே விளக்கு வாங்கி வாங்கி வரும்.
நடுவில் இடம்.
தண்ணி எல்லாரும் விளக்கு வாங்கினீங்களா, அதே மாதிரி எல்லாரும் ஒரு பாயிண்ட்ல காத்து வச்சிருந்தா திரும்பணும் கொஞ்ச நாள்ல.
அதை சுற்றி காட்டுறீங்களா?
சூப்பரா இருக்கு, சந்தோஷம்.
இது பாருங்க, இதெல்லாம் வந்து உளுந்து, ஓகேங்களா? உளுந்து வச்சுருக்காங்க.
அந்த அண்ணன் குடியில் புடிங்க கொஞ்சம் தண்ணி.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெல் வச்சுருக்கிறாங்க. அது வந்து 3 ஹெச் போட்டு கொடுத்துருக்குது. ஓகேவா? என் தம்பி ஓகேங்களா, லோகு மாமா ஓகேவா, அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். இவர் நம்மளுடைய டிரைவர். நான் ஓகேவா, பாய். பாருங்க, 10 பேனல் ஓகேங்களா. ஸோ பைபேசல் பேனல், சன் பேண்ட் ஓகேங்களா, சூப்பராக ஒர்க் ஆகுது. ஆஃப் பண்ணிட்டா ஓட்டுமா, ஓட்டு விடுங்க. அம்மாவில் தான் அங்கே பாருங்க, எலுமிச்சங்க மரம் சூப்பராக இருக்குது. பார்க்கறதுக்கே சும்மா கும்முன்னு இருக்குதுல. 81 ஓகேங்களா. ஆனால் சுவிட்சு இன்னும் டேப்லாம் ரெடி பண்ணணும். இப்போ தான் போய் டெஸ்ட் பண்ணிட்டுங்க, சூப்பராக இருக்குது. காங்கிரீட் போடணும் ஓகேங்களா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வந்து சாத்தனூர் டேம்லேருந்து ஒரு 5 6 8 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டரா?
முன்னாடி
சாத்தனூர் டேம்லேருந்து 1 கிலோமீட்டர் முன்னாடி ஓகேங்களா.
சாத்தனூர் வந்து 4 3 4.
சாத்தனூர்லேருந்து 4 கிலோமீட்டரு. 5 ஹெச் பண்ணணும், 3 ஹெச் இப்போ ஃபஸ்ட்டு பிளான் பண்ணாரு. அதுக்கப்புறமா 5 ஹெச்பி போட்டுக்கலாம். தண்ணி அந்த தள்ளுனா கொஞ்சம் தண்ணி லாஸ்ட்டாக ஆயிட்டுன்னு அப்படியே 10 பேனல் போட்டுங்க, சூப்பராக ரன் ஆகுதாங்க பாருங்கள் தண்ணி ஓகேங்களா. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெயமாதே. பிடிச்சது லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஓகேங்களா. பாய். இது வந்து ஸ்டேட்டஸ் ஸ்டார்ட் பட்டனா, மெனு செலக்ட் எஸ்கேப்பு.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் ஸ்டேட்டஸு.
ம் ம்
ஃபஸ்ட்டு மோட்டார் ஓடுதுன்னு அந்த பச்சை கலர் இருந்தால். ரெண்டாவதுன்னா ஓவர் வோல்டேஜ் வந்துச்சுன்னா, இதில் ஓவர் வோல்டேஜ் வராது.
ம்
நிறைய பேனல் யாருன்னா கொடுத்துட்றாங்க, தெரியாது தெரியாது கொடுத்தோன்னா ஓவர் வோல்டேஜ்னு வந்துடும்.
ம் ட்ரை ரன்னர்.
அப்படின்னா ட்ரை ரன்னர், தண்ணி கிணத்துல இல்லை இல்லை போரில் இல்லைன்னா ட்ரை ரன்னர் ஃபுல்லாக ஆஃப் ஆயிரும் மோட்ரு ஆட்டோமேட்டிக்காக.
ம் ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிருமா?
ஷார்ட் சர்க்யூட் டு ஓவர்லோடுனா ஓவர்லோடாக ஃபுல்லாக எதாவது கல்லுகள் அடித்து பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா ஓவர்லோடுன்னு காட்டும்.
ஓவர்லோட் ஓவர்லோட் ஆயிரும். க்ளோஸ்.
ஃப்ளோட் சுவிட்சுனா நம்ம அதான் நம்ம டேங்க் ஏற்றுறங்களா அந்த இதுக்கு.
ம்
ஓப்பன் பேசுனா ஏதோ ஒரு ஒயர் இதில் பிடிங்கிச்சுன்னா ஓப்பன் பேசுன்னு வந்து ஆஃப் ஆயிரும் மோட்ரு.
ம் ம்
மீ இதெல்லாம் ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் ஓகேவா.
பைப்பை பிடிச்சிக்கிறாரு. ஆ.
Hot fault.
அவ்வளோதான். ஆஃப் பண்ணால் இது ஆஃப் பண்ணலாம், ஆஃப் பண்ணிருங்க, அவ்வளோதான்.
இது ஆஃப் பண்ணிட்டு அதை ஆஃப் பண்ணணுமா?
ஆஃப் பண்ணலாம், அவ்வளோதான். அண்டர் வோல்டேஜ்னு வரும், அவ்வளோதான்.